உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் 1 கொரிந்தியர் அதிகாரம் 15 இறைவசனம் 58. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உறுதியோடு இருங்கள், நிலையாய் நில்லுங்கள். ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாக எப்பொழுதும் செய்யுங்கள். ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, இந்த இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். என்றும் உம்மில் உறுதியாய் நிற்க தயை செய்யும். உமக்கு உகந்த பணிகளில் ஈடுபடும் ஆர்வத்தை அவர்களுக்குள் விதையும். உம் பணிகளில் நிலையாய் வாழ அவர்களுக்கு வழிகாட்டும். ஆமீன்.